ஆமாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து பாஸ்மதி அரிசியெல்லாம் இல்லைங்க, வீட்டில் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாட்டு பச்சை அரிசி வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு அரை மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்காங்க. வாங்க எப்படி பண்ணலான்னுட்டு லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர்லிங்க தேங்காய் பால் சாதன்றதால ஒரு 50 கிராம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றுறாங்க. நான் ஒரு 50 கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். சோம்பு, ஏலக்காய், ஒரு பட்டை, கொஞ்சம் கடல் பாசி, ஒரு லவங்கம், 2 பிரிஞ்சி இலை, இதை அப்படியே இதில் போட்டு தாளிச்சிடலாங்க. கூடவே ஒரு 4 முந்திரி, அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு போட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்காங்க, அதை போட்டுடலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் இல்லை மெலிசாக நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கோம், அது போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்குதுங்க. அதோட கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு கிளறி விட்டுட்டு சும்மா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை போட்டு கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியாச்சுங்க. இந்த நேரத்தில் நான் கழுவி ஊற வச்சுருக்கிற அரிசி, நான் வந்து சாப்பாட்டு அரிசி தாங்க, சாப்பாட்டு அரிசி பச்சரிசி தாங்க போட்டிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இந்த கிளாஸில் 2 கிளாஸு அரிசி போட்டு ஊற வச்சுருக்காங்க கழுவி. இதை இதில் போட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம் விருப்பப்பட்டவங்க, நம்ம சாப்பாட்டு அரிசிலே செய்வோம் எப்பவுமே, அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குன்றதால. உங்களுக்கு பாஸ்மதி அரிசியில் விருப்பம் இருந்தால் அதுலேயும் செஞ்சுக்கோங்க. அது 2 கிளாஸ் அரிசின்னா ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி இது வச்சா சரியாக போயிடும்.
இப்போது அரிசி போட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக ஒரு தடவை அப்படி கலரி விட்டுடலாங்க. கலரிட்டு நான் இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸு அரிசி எடுத்ததால் இதில் 4 கிளாஸு தேங்காய் பால், ஒரு அரை முடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்காங்க. பெரிய தேங்காய் தான், ஒரு அரை முடி எடுத்துக்கிட்டேன். 1 2 3 4, 4 கிளாஸ் ஊற்றிட்டேனுங்களா. இது வந்து 4 கிளாஸ் சேர்த்தாச்சு. ஆனால் வந்து தேங்காய் பாலில் வேகும்போது வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வேகத்துக்கு. அதனால் கூட இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். பால் ஊற்றுனேங்க. இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். ஏன்னா தேங்காய் பாலுன்னும் போது கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் லேட் ஆகும். இப்போது ருசிக்கு தேவையான இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு 2, ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலந்துட்டு ஒரு லைட்டாக அப்படி ஒரு கலர் கலந்துட்டு நம்ம உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு சரியாக இருக்குது. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போடலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம இப்போது அப்படியே மூடிட்டு 2 விசில் வந்ததுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிம்மில் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வந்ததுங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்திருக்குது. இதில் ஒரு 2 ஸ்பூனு நெய்ங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை கட்டி இல்லை, அது வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிட வேண்டியதுங்க. நம்மளின் சுவையான தேங்காய் பால் சாதம் தயாராகிடுச்சிங்க. எப்படி கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் உங்களுக்கு இந்த பச்சை பூண்டு உரித்து போட்டிருக்கோம். அது இந்த தேங்காய் பாலில் ஊறும்போது தித்திப்பாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த முறையில் ஒரு அரை முடி தேங்காங்க, அரை முடி தேங்காவை நல்லா அரைச்சி வடிகட்டி பால் எடுத்து வச்சாங்க நாங்கள். இதுதாங்க.
இதுக்கு நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எல்லாம் அருமையாக இருக்கும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் வெஜ் குருமா வச்சுக்கலாம். இல்லை பொட்டேட்டோ கிரேவி வச்சுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.